எல்லோருக்கும் வணக்கம். நான் Dr. Nathan. இன்றைய வீடியோவில் Solar PV connection scheme, ஸ்ரீலங்காவில் உள்ள Solar PV connection ஸ்கீமை பற்றி கதைப்போம். அதாவது 4 basic type of connection schemes இருக்குது. அதாவது net metering, net accounting, net plus and net plus plus. இந்த 4 ஸ்கீம்ஸ் தான் இருக்குது. அதாவது நாங்கள் புதுசாக ஒரு சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ண போகிறோம்னு எலக்ட்ரிசிட்டி போர்டுகிட்ட போய் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கும்போது அவையில் எங்கள்கிட்ட கேட்பினும் எந்த ஸ்கீமை நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்கன்னு. இப்போ இந்த ஸ்கீமை பற்றின ஒரு நாலேஜை தர்றதான் இந்த வீடியோட நோக்கம். வீடியோக்குள்ளே போகலாம். நெட் மீட்டரிங்ன்றது பேசிக்காக வந்து இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கிரிட்டுக்கு அனுப்புகிற, அதாவது கிரிட்டுக்கு செல் பண்ணுற எனர்ஜிக்கு சிபி உங்களுக்கு காசு பே பண்ணாது. அதாவது ஆனால் என்ன செய்யுமெண்டா உங்களோட பில்ஸ்லேருந்து ரெடியூஸ் பண்ணிவிடும். அதாவது சிம்பிளாக சொன்னால் எந்த ஒரு காசும், அதாவது எந்த ஒரு ருப்பீஸும் சிபி உங்களுக்கு பே பண்ணாது. ஆனால் உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி பில்ஸை வந்து குறைச்சி விடும். அது உங்களோட எலக்ட்ரிசிட்டி பில்லை நீங்கள் ஜீரோ கூட ஆக்கலாம். உங்களோட நீங்கள் ஒரு காசும் பே பண்ண தேவையில்லை ஒரு ஃபியூ மந்த்ஸுக்கு. ஏன்னா அந்த அந்த பர்டிகுலர் மந்த்ஸில் சோலார் எனர்ஜி ஜென்ரேஷன் கூடவா இருந்தால் உங்களோட யூஸ் பண்ணுறதை விட, எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ஒரு 30 யூனிட்ஸ் தான் உங்களோட ஹவுஸ் வந்து ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணப்படுதுண்டா. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஏப்ரல் மாதத்தில் 35 யூனிட் வந்து உங்களோட சோலார் பேனல்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ணுதுண்டா 5 யூனிட் எக்ஸ்ட்ராவாக இந்த பேனல்ஸ் ஜென்ரேட் பண்ணுது. 5 யூனிட் அடிஷன், அதாவது 5 யூனிட்ஸ் கூட ஜென்ரேட் பண்ணுது. இந்த கூடின 5 யூனிட் வந்து என்ன எலக்ட்ரிசிட்டி போர்டு வந்து நெக்ஸ்ட் மந்த்துக்கு அது கணக்கில் எடுத்துக்கொள்ளும். அந்த கூடிய எக்ஸ்ட்ரா உள்ள 5 யூனிட்ஸுக்கு உங்களுக்கு பேமெண்ட் தராது. அந்த 5 யூனிட் கிலோவேட் அவர் எனர்ஜியை சேவ் பண்ணிக்கொள்ளும். உங்களோட அக்கௌண்டிங்கில், ஃபினான்ஷியல் அக்கௌண்டிங்கில் எனர்ஜியை சேவ் பண்ணிக்கொள்ளும். இப்போ நெக்ஸ்ட் மந்த்லேயும் கணக்கு பார்க்கும். நெக்ஸ்ட் மந்த்லேயும் கூட நீங்கள் யூஸ் பண்ணுற எனர்ஜி வந்து சோலார் பேனல் ஜெனரேட் பண்ணுறத கூடவா குறைவான்னு கணக்கு பார்த்து உங்களோட பில்ஸ் வந்து கிடைக்கும். இதுதான் இதனுடைய பேசிக் ஸ்கீம். அடுத்த ஸ்கீம் இதனுடைய டீட்டெயிலை பார்த்தீங்கன்னா இதில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து சர்ப்ளஸ் வந்து எனி டைமில் நீங்கள் கிரிட்டுக்கு அனுப்பலாம், உங்களுக்கு பேமெண்ட் கிடைக்காது. இது வந்து கிரிட் வந்து ஒரு எனர்ஜி பேங்க் மாதிரி இயங்கும். இதுதான் இந்த ஸ்கீமுக்குரிய பிளான். அடுத்த போனீங்கன்னா நெட் அக்கவுண்டிங். நெட் அக்கவுண்டிங் வந்தது நெட் மீட்டரிங் இந்த நெக்ஸ்ட் வேர்ஷன். அதாவது நெட் மீட்டரிங் நெட் அக்கவுண்டிங்கும் ஆல்மோஸ்ட் சிமிலர். ஆனால் என்ன வித்தியாசம்னா நெட் அக்கவுண்டிங்கில் வந்து உங்களுக்கு சிபி அந்த பேமெண்ட் தரும். அதான் நான் முதல் சொன்ன எக்ஸாம்பிளில் 30 யூனிட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க ஹவுஸுக்கு, 35 யூனிட்ஸ் வந்து சோலார் பேனல்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுதுன்னா அந்த அடிஷனல் உள்ள 5 யூனிட்டுக்குரிய பேமெண்ட்டை கேஷாக சிபி உங்களுக்கு தரும் இந்த நெட் அக்கவுண்டிங்கில். அதாவது என்ன சிம்பிள் சொல்ல வித்தியாசம் சொல்லப்போனால் நெட் மீட்டரிங்கில் உங்களுக்கு கேஷ் எதுவுமே சிபி உங்களுக்கு பே பண்ணாது. நெட் அக்கௌண்டிங்கில் கேஷை உங்களுக்கு சிபி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் டிபாசிட் பண்ணும். அந்த எக்ஸ்ட்ராவாக நீங்கள் அனுப்புகிற யூனிட்டுக்கு, அதாவது உங்களோட ஓன் தேவை, உங்களோட ஓன் கன்சம்ஷன் முடிய எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஜெனரேட் பண்ணுற யூனிட்டுக்கு சிபி காசு பே பண்ணும். அப்போ இந்த ரெண்டுக்கும் உரிய எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் வந்து ஒன்று தான். அந்த எலக்ட்ரிக் கனெக்ஷன் ஒரே ஒரு நெட் மீட்டர் தான் இருக்கும். இந்த நெட் மீட்டர் வந்து இந்த பேலன்ஸை வந்து செக் பண்ணிக்கொள்ளும். நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற, நீங்கள் இப்போ இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸ் இருக்குது, அங்கால பேனல் இருக்குது. இந்த உங்களுடைய வீட்டுக்கு யூஸ் பண்ணுற எனர்ஜி கூடவா பேனல் ஜென்ரேட் பண்ணுற எனர்ஜி கூடவான்னு செக் பண்ணிக்கொள்ளும். இப்போ பேனல் எனர்ஜி ஜென்ரேட் பண்ணுற எனர்ஜி கூடவா இருந்தேன்டா எலக்ட்ரிசிட்டி போர்டு உங்களுக்கு காசு தரும். இப்போ உங்களோட வீட்டு யூஸ் பண்ணுற எனர்ஜி கூடவா இருந்தால் நீங்கள் எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு பில்ஸ் பே பண்ணணும். அந்த ஒரு மாதத்தை சொல்கிறோம், ஒரு பர்டிகுலர் மாதத்தில் இந்த மாதிரி நீங்கள் செய்யணும். இப்போ கனெக்ஷன் வந்து ஒன்று தான், இந்த ஃபினான்ஷியல் திங்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ரெண்டுக்கும், நெட் மீட்டரிங், நெட் அக்கவுண்டிங். அடுத்து பார்த்தா நெட் ப்ளஸ் என்றதுக்கு போனோம்னா நெட் ப்ளஸ் வந்து டோட்டலி ஒரு புது கான்செப்ட், வித்தியாசமான கான்செப்ட். இதில் வந்து என்ன மெயின் விஷயம்னா இந்த வீட்டுக்குள்ள நீங்கள் யூஸ் பண்ணுற எனர்ஜி வந்து செப்பரேட் அக்கௌண்ட்டாக செப்பரேட் மீட்டர், எனர்ஜி மீட்டர் வச்சு மெஷர் பண்ணப்படும், அது அளக்கப்படும். சோலார் பேனல்ஸ்லேருந்து ஜெனரேட் பண்ண எனர்ஜி வந்து அது செப்பரேட் திங்ஸாக செப்பரேட் மீட்டரை வச்சு அளக்கப்படும். அப்போ இந்த ரெண்டு விஷயம் வந்து ஒன்றில் ஒன்று கழிக்கப்படாது. முதல் ரெண்டு ஸ்கீம்லேயும் நாங்கள் சொன்னோம் ஒன்றில் இருந்து கழித்து பேலன்ஸை தான் பார்ப்போம். இங்கே வந்து ரெண்டுமே தனி தனி திங், தனி விஷயமாக நாங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுவோம். அப்போ இதனுடைய கனெக்ஷன் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதாவது ரெண்டு எனர்ஜி மீட்டர் இருக்கும். ஒன்று சோலார் பேனல்ஸ்லேருந்து எவ்வளோ எனர்ஜி, எவ்வளோ யூனிட் எக்ஸ்போர்ட் பண்ணப்படுதுன்னு பார்ப்போம். ரெண்டாவது ஹவுஸ் வந்து எவ்வளோ எனர்ஜி நீங்கள் எலக்ட்ரிசிட்டி போர்ட்லேருந்து கன்சியூம் பண்ணுறீங்க, பை பண்ணுறீங்கன்ட்டு. அப்போ இது ரெண்டுமே வந்து டூ டிஃப்ரெண்ட் திங்ஸ், அதாவது ரெண்டு வித்தியாசமான விஷயம். இது ரெண்டுக்கும் மேலே கழிக்கிறது கூட்டுற எந்த விஷயம் இல்லை, ரெண்டுமே செப்பரேட். உங்களுக்கு சிபி உங்களுக்கு பே பண்ணும், நீங்கள் கிரிட்டுக்கு அனுப்புகிற எனர்ஜிக்கு பே பண்ணும், நீங்கள் சிபிகிட்ட யூஸ் பண்ணுற எனர்ஜிக்கு நீங்கள் பே பண்ணணும். அது ரெண்டு பேமெண்ட் நடக்கும். ஒரு பேமெண்ட் சிபி உங்களுக்கு பே பண்ணும், சோலார் பேனல்ஸ் உங்களோட சோலார் பேனல் ஜெனரேட் பண்ணுற எனர்ஜி எல்லாத்துக்கும் சிபி பே பண்ணும். ரெண்டாவது நீங்கள் சிபி பே நீங்கள் பாவிக்கிற யூஸ்ஃபுல்லாக உங்களோட வீடில் யூஸ் பண்ணுற ஏர் கண்டிஷன், ஃபேன், இது மூலமாக யூஸ் பண்ணுற லைட்ஸ், இது மூலம் யூஸ் பண்ணுற எனர்ஜிக்கு நீங்கள் பே பண்ணிக்க. இப்போ இது ரெண்டும் செப்பரேட் திங்ஸ். அடுத்து போனோம்னா net plus plus. Net plus plus வந்து நெட் ப்ளஸ்ன்ற ஒரு அடிஷன். அது இந்த அடிஷன் வந்து இப்போ ரீசெண்டாக தான் வந்தது. ஏன்னா வந்து இந்த அடிஷன் வந்து இப்போ ஒரு கான்ட்ராக்ட் டிமாண்டுன்னு சொல்லி முந்தைய ஒரு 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 கான்ட்ராக்ட் டிமாண்டு இப்போ 20 கிலோ வேட்ஸ் பேனல் இல்லை, 20 கிலோ வேட்ஸ் பேனல் மட்டும்தான் இன்ஸ்டால் பண்ணலாம். அதாவது ஏர்லியாக வந்த ஸ்கீம் படி நெட் ப்ளஸில் நீங்கள் ஒரு சிபிட்ட ஒரு பெர்மிஷன் கேட்பீங்க. சிபி வந்து ஒரு பெர்மிஷன் தரும், ஒரு கான்ட்ராக்ட் டிமாண்டுக்குரிய பெர்மிஷன் தரும். அப்போ இதில் என்ன பிரச்சனை வருதுன்னா, இப்போ ரூஃப் சைஸை வந்து நாங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியாது. 20 கிலோ வாட்ஸ் பேனல்னா நாங்கள் வந்து 40 கிலோ வாட்ஸ் பேனல் இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ரூஃப் எங்கள்கிட்ட இருக்கும். அப்போ இப்போ வந்து சிபி என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் 40 கிலோ வாட்ஸ் பேனலை கூட இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க, நாங்கள் பெர்மிஷன் தரோம். ஆனால் இங்கே வாங்கிக்க நாங்கள் வந்து அதை செக் பண்ணி வாங்கிக்கொள்வோம். அப்போ இந்த ஸ்கீம் வந்து ஒரு நெட் ப்ளஸ் இந்த அடிஷன். இது வந்து இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களோட ரூஃப் டாப் வந்து consider as a power plant. அதாவது நீங்கள் வந்து ஒரு பவர் பிளான்ட்டை ஆக்ட் பண்ண போகிறீங்கன்னா நெட் ப்ளஸ் ப்ளஸுக்குள்ளே போகலாம். நான் ஒரு பவர் பிளான்ட் ஒரு 50 kilowatts 40 kilowatts size of பேனலை இன்ஸ்டால் பண்ணி நான் ஒரு பவர் பிளான்ட் ரேஞ்சில் ஆக்ட் பண்ண போகிறோம்னா நெட் ப்ளஸ் ப்ளஸுக்கு போகலாம். அப்போ நெட் ப்ளஸ் ப்ளஸில் என்ன மாதிரி விஷயம் வந்து டோட்டலி வயரிங் is different. இந்த ரூஃப் டாப் இந்த சோலார் பிவிக்குரிய வயரிங்கும் உங்களோட வீட்டில் உள்ள ஹவுஸ் வயரிங்கும் எந்த விதத்தில் டிஸ்டர்ப் ஆகாது. இந்த நெட் ப்ளஸ் ப்ளஸ் ஸ்கீம் வந்து இந்த ரூஃப் ரெண்டிங், அந்த இங்கே ஸ்ரீலங்காவில் பொதுவாக இல்லை, ஃபாரின்ல எல்லாம் இருக்குது அந்த ரூஃப் ரெண்டிங். அந்த ஒரு ஒரு வீட்டுடைய ரூஃபை மட்டும் நான் ரெண்ட் பண்ணி அதில் நான் சோலார் பேனல்ஸை இன்ஸ்டால் பண்ணி நான் ஒரு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபேக்ட்ரி இந்த ரூஃபை வந்து ரெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஸ்கீம்ஸுக்கு போகணுமா இருந்தால் அந்த ஃபேக்ட்ரியின் ஆப்ரேஷனை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எங்களோட சோலார் பேனல்ஸ் வந்து இந்த வீட்டுக்குள்ளே உள்ள அதாவது வீட்டுக்குள்ளே வாழ்கிற ஆட்கள் தனி வேறு ஆக்களாயும், பேனல்ஸை ஓன் பண்ணுற ஆட்கள் பேனல் ஓனர்ஸ் வந்து வேறு ஓனர்ஸாயும் இருக்கும். ரெண்டு ஓனர்ஸ் வந்து ஒரு வீட்டில் இருக்கலாம். அதாவது சோலார் பேனல்ஸ் வந்து வேறு ஒரு ஓனருடையது, வீட்டில் வாழ்கிற ஆட்கள் வேறு ஒரு, இந்த மாதிரி இடங்களில் நெட் ப்ளஸ் ப்ளஸுக்கு போகலாம். இப்போ அகேன் ஒரு டிஸ்கஷனுக்கு பார்த்தோம்னா இப்போ ஓவரால் இதான் பேசிக். இப்போ குயிக் டிஸ்கஷனுக்கு போனோம்னா இப்போ எல்லாரும் இது வழங்கப்படுத்தின பிறகு அப்படின்னா அப்போ எதை சூஸ் பண்ணுறது? அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ நெட் மீட்டரிங், இப்போ உங்களோட பர்பஸ் வந்து ஒரு திடீர்னு நீங்கள் இந்த ஹாட் வெதர் தாங்க முடியாமல் ஏர் கண்டிஷன் வந்து வாங்கிட்டீங்க. இப்போ ஏர் கண்டிஷன் வாங்கிட்டு உங்கள் பில்ஸ் வந்து 20,000 ருபீஸாக வருதுண்டா, இந்த பில்லை டேலி பண்ணுறதுக்கு உங்களோட பில்லை வந்து திரும்பி ஒரு 1000 ரூபா 500 ரூபா இல்லை வந்து ஜீரோ பில் ஆக்கணுமென்றது தான் இதான் உங்களுடைய நோக்கமாக இருந்தால் நெட் மீட்டரிங்கில் போகலாம். நெட் மீட்டரிங்கில் வந்து உங்களுக்கு இதான் உங்களோட நோக்கம். உங்களோட நீங்கள் சிபிக்கு பே பண்ணுற பில்லை வந்து ஜீரோ, அதாவது 500 to 200 300 ருபீஸில் வச்சுருக்கணும். ஏன்னா உங்களோட நோக்கமாக இருந்தால் ஆல்மோஸ்ட் ஜீரோ வேல்யூக்கு வச்சுருக்கோம்னா நெட் மீட்டரிங்கு போகலாம். அப்போ இதில் எந்த பிஸ்னஸ் ஐடியாவும் இல்லை, உங்களோட பில்லை வந்து குறைக்கணும். அப்போ அடுத்தது வந்து உங்களோட இது இந்த கேஸில் 5 kilowatts panel, 6 kilowatts panel, 7 kilowatts panel இந்த மாதிரி பேனல் சைஸுக்கு நெட் மீட்டரிங் வந்து மோஸ்ட் சூட்டபிள். ஏன்னா அதில் வந்து உங்களோட பிஸ்னஸ் ஐடியா இல்லை, ஓன் யூஸ் தான் உங்களோட பர்பஸ். இப்போ இதில் வந்து அடுத்த விஷயம் வந்து நெட் அக்கௌண்டிங். நெட் அக்கௌண்டிங் போய்க்க இப்போ நீங்கள் 5 கிலோ வாட்ஸ் பேனல் இன்ஸ்டால் பண்ண போய்க்க சில நேரம் உங்களுக்கு நிறைய காசு கிடைக்கலாம், லோன் எடுக்கலாம், லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் லோன் கிடைக்கலாம். இல்லை வந்து எக்ஸ்ட்ராவாக காசு கிடைக்க என்ன செய்வோம்னு யோசிக்க, சரி ஏன் 5 கிலோ வாட்ஸ் பேனல் நாங்கள் 20 கிலோ வாட்ஸ் பேனல் போடலாங்கிற ரூஃப் பெரிய ரூஃப் இருக்குது, அப்போ 20 கிலோ வாட்ஸ் பேனலே போடலாம்னு யோசிக்க நீங்கள் போட போகிற அந்த அடிஷனல் 15 கிலோ வாட்ஸ் பேனல் வந்து ஒரு பிஸ்னஸ் ஐடியா. அப்போ இந்த 15 கிலோ வாட்ஸ் பேனல் வந்து உங்களோட ஓன் பர்பஸ்க்கு போடையில் நீங்கள் அதுலேருந்து பவரை ஜென்ரேட் பண்ணி எனர்ஜியை ஜென்ரேட் பண்ணி எலக்ட்ரிசிட்டி அனுப்புகிற ஒரு நோக்கத்துக்கு தான் பே பண்ணணும். அப்போ இந்த டைமில் நீங்கள் நெட் அக்கௌண்டிங் போகலாம். நெட் அக்கௌண்டிங் போகலாம். ஏன்னா வந்து இந்த 5 கிலோ வாட்ஸ் வந்து உங்களோட ஓன் பர்பஸ், அடிஷனலாக 15 கிலோ வாட்ஸ் வந்து உங்களோட செல்லிங் பர்பஸ். அப்போ ரெண்டு பர்பஸுமே இங்கே இருக்குது. ஒன்று வந்து உங்களோட பில்லையும் குறைக்க போகிறீங்க, அதே நேரத்தில் சிபிக்கும் செல் பண்ணி காசு உழைக்க போகிறீங்க. அப்போ ரெண்டு நோக்கம் இருக்க இங்கே நெட் அக்கௌண்டிங் போகலாம். நெட் அக்கௌண்டிங் நான் சொன்ன மாதிரி ரெண்டு பேமெண்ட் நடக்கும். ஒன்று சாரி, நெட் அக்கௌண்டிங் ரெண்டு பேமெண்ட் நடக்காது. சாரி, நெட் அக்கௌண்டிங் என்ன செய்யணும்னா பேலன்ஸுக்குரிய பேமெண்ட்டை சிபி உங்களுக்கு பே பண்ணும். இந்த பேலன்ஸ், அதாவது உங்களோட கன்சம்ஷன் கூடவா இருந்தால் நீங்கள் சிபிக்கு பே பண்ணணும். உங்களோட சோலார் பேனல்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ணுற எலக்ட்ரிசிட்டி கூடவா இருந்தால், உங்களோட யூஸ் பண்ணுறத விட கூடவா இருந்தால் சிபி உங்களுக்கு பே பண்ணணும். அதாவது ரிப்பீட் பண்ணுறேன்னு, இப்போ 30 யூனிட் வந்து உங்களோட மந்த்லி கன்சம்ஷன், நீங்கள் 35 யூனிட் வந்து சோலார் பிவி ஜென்ரேட் பண்ணுதுன்னா இந்த பேலன்ஸ் 5 யூனிட்டுக்குரிய பேமெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இதுதான் இந்த நெட் அக்கௌண்டிங். அப்போ இதுக்கு இந்த கிட்டத்தட்ட 20 கிலோ வாட்ஸ் பேனல் சைஸ் உள்ள ரூஃப் டாப் வந்து நெட் அக்கௌண்டிங்குக்கு மோஸ்ட் சூட்டபிள். அப்போ அதுக்கு பிறகு நெட் ப்ளஸ் ப்ளஸ் ஸ்கீமுக்கு ஏன் போகிறோம்? நெட் ப்ளஸ் அல்ல நெட் ப்ளஸ் ப்ளஸ் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே விஷயம். அந்த ஸ்கீமுக்கு ஏன் போகிறோம்னா நெட் ப்ளஸில் வந்து ரெண்டு என்டிட்டியும் செப்பரேட், அது ரெண்டு எனர்ஜி மீட்டர் இருக்கும். அப்போ ரூஃப் டாப் சோலார் பிவி வந்து தனியாக ஹேண்டில் பண்ணப்படும், உங்களோட ஹவுஸ் வந்து தனியாக. இது வந்து இந்த மோஸ்ட் சூட்டபிள் வந்து இப்போ உங்களோட நீங்கள் வீட்டு ஓனர், அந்த வீட்டுடைய ஓனர், ஆனால் வந்து நீங்கள் வேறு யாருக்கோ ரெண்ட் பண்ண போகிறீங்க, மாற்றி மாற்றி ஒரு வருஷம் வேறு வேறு ஆட்களுக்கு ரெண்ட் பண்ண போகிறீங்கன்னா இப்போ வீட்டில் இருக்கிற ஆட்கள் வந்து எப்படி எனர்ஜி கன்சியூம் பண்ணி நம்ம எலக்ட்ரிசிட்டி கன்சியூம் பண்ணி நம்ம வேண்ட ஏர் கண்டிஷன் யூஸ் எல்லாம் வந்து மோட்டர் பம்ப் யூஸ் எல்லாம் உங்களோட பிரச்சனை இல்லை, அது வேண்டிய பிரச்சனை. அப்போ உங்களோட வீட்டில் உள்ள ஆட்கள் வேறு, உங்களோட ரூஃப் டாப் வந்து வேறு ஓனர், நீங்கள் வந்து வீட்டுக்குரிய ஓனர். அப்போ உங்களோட ரூஃப் டாப்பில் உள்ள பேனல்ஸ் வந்து உங்களோட ஓன் பேனல்ஸ். அப்போ இந்த கண்டிஷனில் நெட் ப்ளஸுக்கு போவீங்க. ஏன்னா நெட் ப்ளஸ் வந்து ரெண்டு பேமெண்ட் கிடைக்கும். ஒன்று வந்து ரூஃப் டாப் ரெண்டு பேமெண்ட்ஸ், ஒன்று ஒரு பேமெண்ட்ஸ் நீங்கள் கிடைக்கும், ஒரு பேமெண்ட் வீட்டில் வாழ்கிற ஆட்கள் சிபிக்கு கட்டணும். இப்போ இந்த ரெண்டு விஷயமும் two separate thing and wiring also two separate. அப்போ இதில் எந்த இன்டர்ஃபியரன்ஸ் வராது. நீங்கள் ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பீங்க, அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் உங்களோட சோலார் பேனல்ஸ் எவ்வளோ கிரிட்டுக்கு அனுப்புதோ அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி சிபி உங்களுக்கு பேமெண்ட் தந்து கொண்டே இருக்கும். அப்போ இதுக்கும் உங்களோட வீட்டில் வாடகைக்கு இருக்கிற ஆட்களுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ பிறகு வாடகைக்கு இருக்கிற ஆட்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக வழக்கமாக பில் பே பண்ணுற மாதிரி எலக்ட்ரிசிட்டி பில் பே பண்ணி கொண்டு இப்போ இது ரெண்டுக்குமே சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த சோலார் பேனல்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணி அது மூலமாக ஒரு மணியை ஜென்ரேட் பண்ணணுமா இருந்தால் நெட் ப்ளஸ்க்கு போகலாம். அதே வந்து நீங்கள் large size 50 kilo watts big size of பேனல்ஸுக்கு போக போகிறீங்கன்னா நெட் ப்ளஸ் ப்ளஸ்ஸுக்கு போகலாம். எவ்வளோதான் விஷயம். Thank you very much. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். இதே மாதிரி நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவோம்.